புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு புதுச்சேரி முத்தரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் தங்க கவசத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசியில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் தளிகை போட்டும் மாவிளக்கு ஏற்றியும் பெருமாளை வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகி மகிழ்ச்சி பெருகும் என்பது ஐதீகம். இதனையடுத்து புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக முத்தரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் முதல் புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு மூலவர், உற்சவர் உட்பட பிரகாரத்தில் உள்ள அனைத்து சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தங்கக் கவசம் சாத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் காலை முதல் வரிசையில் வந்து பெருமாளை வழிபட்டு சென்றனர்.